இல்ல, பிரைவேடைசேஷன் தான் பிரச்சனையா? மற்ற நாடுகள் வந்து அப்படி நடத்துறது இல்லையா?
எந்த நாடுன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாம வந்து வியந்து வாக்கக்கூடிய எந்த நாட்டிலும் எல்லா எமிரேட்ஸ் இருக்குது, யூஏ இது, கத்தார் ஏர்வேஸ் இருக்குது, அந்த கவர்மெண்ட் இது, பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இருக்குது, அந்த கவர்மெண்ட் இது. எந்தெந்த நாடுகளில் எல்லாம் சிறப்பாக இல்லைன்னு சொல்ல வரல, பிரைவேட் இல்லைன்னு சொல்ல வரல, எந்தெந்த நாடுகளில் எல்லாம் சிறப்பாக செயல்படுகிறதோ அந்த நாடுகள் எல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டது தான். அதெல்லாம் இதெல்லாம் அரசுடைமை ஆக்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? அதுதாங்க இந்த பாயிண்ட் திரும்ப வர்றேன். நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு இப்படி போய் இப்படி திரும்பி வர்றீங்க. அரசுடைமையாக இருந்தால் அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். இன்னைக்கு என்ன சொல்றான்? இப்ப டாட்டாவை போய் கேள்வி கேள்றான்றான். டாட்டாவை நான் போய் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த டாட்டாக்கு வித்த உன்னை கேள்வி கேட்கணும்ல, ஏன்டா வித்தன்னு?
மெட்ரோ மூலமாக ஒரு உயிரிழந்திருக்காரு. அதுக்கும் வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்கு இல்லையா?
அம்மா, மெட்ரோ யாருடைய ப்ராஜெக்ட்? சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தானே? அமே ராங்? அது யாருடைய ப்ராஜெக்ட்? இருந்துட்டு போட்டு அது ஸ்டேட் ப்ராஜெக்டா இருந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி இருக்குங்க. நான் என்ன பிஜேபி கார மாதிரி அரக்கணாங்க நான் மாதிரி உயிருக்கு மதிப்பு இல்லாம பேசுறதுக்கு சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே கண்டிப்பா வன்மையா கண்டிக்கத்தக்கது. இல்லைன்னா கூச்சம் இருக்கு நம்மளுக்கு. பொறுப்பு ஏற்காத அரசா இருந்தா பரவாயில்ல. கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு பேர் இறந்த போது அரசு பொறுப்பேற்றது. சட்டமன்றத்தில் பேசினார் முதல்வர், இது சம்பந்தப்பட்டவர்கள் நாம் விசாரிப்போம்னாரு. விசாரிச்சாங்க, கைது பண்ணாங்க, வழக்கு நடக்குது, விசாரணை துரிதமா நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் அக்கௌண்டபிலிட்டி. அது மாதிரி தான் இருக்குதா? சம்பந்தப்பட்டவங்க யாராவது நீங்க பேசுறீங்களா? அதுதான் நான் சொன்னேன். 26/11 அட்டாக் நடந்த போது அக்கௌண்டபிலிட்டி இருந்துச்சு. அங்க எம்ஓஎஸ் ராஜினாமா பண்ணார் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, முதல்வர் ராஜினாமா செய்தார், துணை முதல்வர் ராஜினாமா செய்தார். இங்க என்னாச்சு? இங்க அவன் தூக்கி பார்த்தானோ இல்லை, இவனுக்கு தூக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. யார் முஸ்லீம், எப்படி நடந்துச்சு, யாரால் நடந்துச்சு, முஸ்லீம்கள் தான் இதுக்கு காரணம். அவன் பார்த்தானோ இல்லை, இவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ yes, there is accountability. If it is Congress ruled state, yes, there is accountability. If there was any Muslim, யாராவது முஸ்லீம் இருந்தால் அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. ஆட்சி செஞ்சது காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தா எவ்வளவு வேலை வாய்களே பேசுறாங்களா இல்லையா அந்த கூட்ட நெரிசலை பத்தி? உண்மையிலேயே அது எதிர்பாராதமா நடக்கிறது. ஏன்னா அது வின் பண்ணுவாங்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? வின் பண்ண நொடியில இருந்து தான் உங்களுக்கு கூட்டம் ஹெவியா கூடுது. எதிர்பாராம நடக்கிறது. Of course, even if it is unexpected, it is the duty of government to control it. There is no doubt in it. ஆமா, அது அரசுடைய தோல்விதான், அது அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது எப்படி பொறுப்பேற்காம இருக்க முடியும்? ஆனா இங்க யார் பொறுப்பேற்க? யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, இந்த மாதிரி பிஜேபி காரன் ஆமா இது அரசுடைய தோல்வின்னு.